இன்றைய வேதப்பாட நிகழ்ச்சியில் சாஸ்திரிகளை குறித்தும் பிறகு நட்சத்திரங்களை குறித்தும் நாம் தியானிக்கப் போகிறோம். முதலாவது நாம் நட்சத்திரங்களை குறித்து தியானிக்கப் போகிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை இரவு பகல் கால குறிப்புகளுக்காக கர்த்தர் படைத்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூல மொழியில் ஓட்டோ, OTE, Otto என்று கொடுக்கப்பட்டு, ஓட்டோ என்று சொன்னால் அடையாளம் அல்லது தேவன் மக்கள் மத்தியில் பேச விரும்புகிறத வானத்தில் அடையாளங்களை என்ன பண்ண காண்பிப்பார். எப்படி அடையாளங்களை காண்பித்தார் என்று சொன்னால், கிரகங்கள் என்பது வேற, நட்சத்திரம் என்பதற்கு, கிரகங்கள் என்பதற்கு ஆங்கிலத்தில் பிளானட் என்று சொல்லுவாங்க, நட்சத்திரங்களை ஸ்டார் என்று சொல்லுவாங்க. இது விண்மீன் கூட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நட்சத்திரங்களை கர்த்தர் படைத்தார். அதனுடைய தொகை கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர மற்ற யாருக்கும் தெரியாது. அவைகளை கர்த்தர் பெயரிட்டு அழைக்கிறார் என்று நட்சத்திரங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின்படி தேவன் எதெல்லாம் ஜனங்களிடத்தில் பேச விரும்புகிறாரோ அடையாளங்களாக வானத்தில் காண்பிப்பார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 11ஆம் அதிகாரம் வரைக்கும் 2000 வருஷம் ஆகிறது. 12ஆம் அதிகாரத்திலிருந்து 50ஆம் அதிகாரம் வரைக்கும் 286 ஆண்டுகள் ஆகுது. ஆதியாகமம் மொத்தம் 50 அதிகாரம். இந்த 50 அதிகாரமும் 2286 ஆண்டுகளாக ஆகிறது. இந்த 2000 வருஷமும் கர்த்தர் ஜனங்கள் மத்தியில் பேசுவதற்கு வானத்தில் அடையாளங்களை காண்பிப்பார். எப்படி அடையாளங்கள்னா, விண்மீன் கூட்டங்களை கர்த்தர், அதாவது நட்சத்திரங்களை காண்பித்த உடனே ஒரு கூட்டமாக நட்சத்திரத்தை காண்பிப்பார். அதை ஒன்றோடு ஒன்று இணைத்து, அதாவது மார்க் மாதிரி போட்டு பார்ப்போம்னா, ஏதாகிலும் ஒன்று கர்த்தர் பேசுகிறது ஒரு வரைபடமாக இருக்கும். இதை வைத்து தான் ஜனங்க, அதாவது ஈசாக்கு, ஆபிரகாம் இவங்கெல்லாம் புரிந்து கொண்டு என்ன நடந்தாங்க. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நட்சத்திரங்களை கர்த்தர் எதற்காக படைத்தார் என்று சொன்னால், அடையாளம் பிற்பாடு ஜனங்கள் மத்தியில் பேச கர்த்தர் எதை விரும்புகிறாரோ வானத்தில் நட்சத்திரங்களாக கர்த்தர் என்ன காண்பித்தார், அடையாளங்களாக என்ன காண்பித்தார். சரி, இந்த நட்சத்திரத்தை கண்ட உடனே சாஸ்திரிகள் எப்படி இஸ்ரவேலில் தான் ராஜா பிறந்திருக்கிறார் என்று சொல்லி இஸ்ரவேலை நோக்கி வந்தார்கள் என்று சொன்ன தேவ பிள்ளைகளே, எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பிலேயாம் மந்திரவாதி தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். யாக்கோப்பிலே நட்சத்திரமும் இஸ்ரவேலிலே செங்கோலும் காணப்படும் என்று சொல்றார். யாக்கோபு என்றா இஸ்ரவேல், செங்கோல் என்றா ராஜா, இஸ்ரவேலிலே ராஜா பிறப்பார் என்று சொல்லி பிலேயாம் தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்திருந்தார். இந்த தீர்க்க தரிசனத்தை சாஸ்திரிகள் நன்கு அறிந்து வைத்திருந்தாங்க. சரி, இந்த சாஸ்திரிங்க எப்படி பிலேயாம் சொன்ன தீர்க்க தரிசனத்தை அறிந்து வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், தானியேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 47, 48ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, தானியேல் 17 வயதில் சிறையிருப்புக்கு பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுகிறார். பாபிலோனுக்கு கொண்டு போன உடனே தானியேல் 2ஆம் அதிகாரத்தில் நேபுகாத்நேச்சர் ஒரு சொப்பனத்தை காண்பார். சாஸ்திரிகளையும் அஞ்சனம் பார்க்குறவங்களையும் அவங்கள பார்த்து சொல்லுவார், நான் சொப்பனத்தையும் சொல்ல மாட்டேன், அதன் அர்த்தத்தையும் சொல்லணும், சொப்பனத்தையும் சொல்லணும்னு சொன்னோன்னே சாஸ்திரிகளால், ஞானிகளால், அஞ்சனம் பார்க்குறவங்களால், ஜோசியர்களால் சொல்ல முடியாத பட்சத்தில் தானியேல் அதனுடைய சொப்பனத்தையும், நேபுகாத்நேச்சர் கண்ட சொப்பனத்தையும் அதன் விளக்கத்தையும் சொன்ன உடனே எல்லா சாஸ்திரிகளுக்கும் ஞானிகளுக்கும் பிரதானிகளுக்கும் தானியேலை தலைவனாக ஏற்படுத்தினோடனே தானியேல் தான் சாஸ்திரங்கள் குறித்து அந்த ஞானிகளுக்கும் சாஸ்திரிகளுக்கும் சொல்லி கொடுக்கிறார். அப்புறம் அவர் சாஸ்திரங்களை குறித்து அவர் அவர்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கிறார். யாக்கோப்பில் ஒரு நட்சத்திரம் உதிக்கும், இஸ்ரவேலிலே ஒரு செங்கோல் உண்டாகும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை, அன்றிலிருந்து அந்த சாஸ்திரிகள்லாம், அதாவது யாக்கோப்பின் நட்சத்திரம் இஸ்ரவேலின் செங்கோல் எப்போ அந்த வரைபடம் வானத்தில் காண்பிப்பார் என்று சொல்லி ஒவ்வொரு சாஸ்திரிகளும் தன்னுடைய சீஷர்களுக்கு, அதாவது சாஸ்திரிகள் யார் என்பதை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, கேத்துராளுக்கு அநேக பிள்ளைகள் பிறந்திருந்தாங்க. அதாவது ஆபிரகாமுக்கு 3 மனைவி, சாராளுக்கு ஈசாக்கு, ஆகாருக்கு இஸ்மவேல், கேத்துராளுக்கு மட்டும் அநேக பிள்ளைகள் பிறந்திருந்தாங்க. ஆகார் பெற்ற பிள்ளை 21ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் அனுப்பிடுறாரு. கேத்துராளுக்கு பிறந்த பிள்ளைங்க அநேகமாக இருந்ததுனால அவங்களுக்கு சேர வேண்டிய பங்கு நன்கொடைகளை கொடுத்து கிழக்கு புறமாக அனுப்பினார் என்று ஆதியாகமம் 25:1 நம்ம வாசிக்கிறோம். கிழக்கே எங்கே இருக்குன்னா பாபிலோனில் போய் குடியேறாங்க. தேவ பிள்ளைகளே, அவங்க தான் சாஸ்திரிங்க. ஆகவே தான் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டு வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த சாஸ்திரிகளுக்கு பாபிலோனில் இருக்கிற இந்த சாஸ்திரிங்க யார் என்றால் கேத்துராளுடைய வம்சம்தான் அவங்க. அவங்களுக்கு தானியேல் இது போல நட்சத்திரம் காணப்பட்டா இது இஸ்ரவேல ராஜா என்று எண்ணாகமம் 24:17 சொல்லி கொடுத்திருந்ததுனால சாஸ்திரிகளுக்கு ஒவ்வொரு சாஸ்திரிகளுக்கும் 9 சீஷர்கள் காணப்படுவாங்க. கிரகங்கள் 9, 9 சீஷர்கள் காணப்படுவாங்க. அந்த கிரகங்களுக்கு நேராக 9 சீஷர்களை உட்கார வைத்து நட்சத்திரமும் கிரகமும் விலகும் போது முன்னும் பின்னும் போகும்போது சீஷர்களை முன்னும் பின்னும் நகர வைத்து உட்கார வைத்து இந்த கிரகங்கள் அப்படி நகர்ந்தா இப்படி நகர்ந்தா என்ன சாஸ்திரங்கள் நடைபெறும், பூமியில் என்ன நடக்கும் என்பதை சாஸ்திரிகள் தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கும்போது தான் தானியேல் சொல்லி கொடுத்த எண்ணாகமம் 24:17 அந்த நட்சத்திரம் வானத்தில் காணப்பட்ட உடனே யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் இஸ்ரவேல்னு சொல்லி எல்லா சாஸ்திரிகளும் புறப்பட்டு வராங்க. வருகிற வழியில தான் எத்தியோப்பிய சாஸ்திரிங்க, அரேபியா சாஸ்திரிங்க இவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து 1.75 வருஷமாய் புறப்பட்டு வராங்க. ஏறுற இடத்துல வந்து சாஸ்திரிகள் கேட்குறாங்க, யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார், அவரை பணிந்து கொள்ள முடியாது வந்தோம் என்று சொன்னோடனே ஏறது கலங்குகிறான். திட்டமாய் விசாரிக்கிறான், நட்சத்திரத்தை எப்போ கண்டீங்கன்னு சொல்லி கேட்டு, இன்னும் அதாவது 1.75 வருஷத்துக்கு முன்பதாக நாங்கள் கண்டோம், அந்த நட்சத்திரம் தான் எங்களை வழிநடத்தின்னு சொன்ன பிற்பாடு குழந்தையை பணிந்து கொண்டு வாங்க, நானும் போய் பிள்ளையை பணிந்து கொள்கிறேன் என்று சொல்லி மகா ஏறுது பெரிய ஏறுது அனுப்பிட்டு பிற்பாடு வேதப்பாரரை கூப்பிட்டு விசாரிக்கிறோம். வேதப்பாரகரும் சொல்கிறாங்க, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் மீகா சொல்லியிருப்பார், எப்பிராத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமில் இயேசுவானவர் பிறப்பார் என்ற பட்ட தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டதை சொன்ன பிற்பாடு ஏறது அறிந்து கொண்டு சாஸ்திரிகள் திரும்பி வராங்க. தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் புறப்பட்டு போயிட்டாங்க. இதை அறிந்ததானே மகா ஏரோது 2 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை கொலை செய்ய முடியாது சொல்கிறான். திட்டமாக விசாரிக்கிறான். 1.75 வருஷத்துக்கு முன்பதாக கண்டாங்கன்னா அந்த பிள்ளைக்கு ஏறத்தாழ 2 வயதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி 2 வயது பிள்ளைகளெல்லாம் கொலை செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை தொடர்ந்து இது போல் வேதப்பட நிகழ்ச்சியை கேளுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாம் காண்போம். கர்த்தராகிய தேவனாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமேன்.